அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று செயன்முறையில் இரண்டாம் பாடமான உணவை கற்பிக்கப் போகிறேன். உணவில் சமைப்பவர், இடம், கருவி, மூலப்பொருள், முற்பரிகரிப்பு இவைகள் உள்ளது. இவைகளை கற்போம். முதலில் சமைப்பவர். அவர் சமைப்பதற்கு முன்பு சுத்தமாக இருக்க வேண்டும். மேலணி அணிந்திருக்க வேண்டும், தலைக்கவசம் அணிந்திருக்க வேண்டும், கையுறை அணிந்திருக்க வேண்டும், கைத்துண்டு கொண்டிருக்க வேண்டும், வாய்க்கவசம் அணிந்திருக்க வேண்டும், நோய் இல்லாதவராக இருக்க வேண்டும். இவ்வாறு சமைப்பவரிடம் அனைத்தும் இருக்க வேண்டும். அடுத்ததாக இடம். இடமானது ஒளி, வளி என்பவற்றை கொண்டிருக்க வேண்டும். பிராணிகள் இல்லாத இடமாக இருக்க வேண்டும். போதுமான குடிநீர் இருக்க வேண்டும். மிகவும் சுத்தமான இடமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கருவி. கருவிகளில் கரண்டி வகைகள். என்னிடம் 5 வகையான கரண்டி இருக்கு. மொத ஃபோக், ரெண்டாவது ஸ்பூன், மூணாவது சோறு சமைக்கும் கரண்டி, அடுத்து தோசை சுடும் கரண்டி, அடுத்ததாக கறி சமைக்கும் கரண்டி. இப்படி என்கிட்ட 5 வகையான கரண்டிகள் இருக்கு. அடுத்து பாருங்க, கத்தி வகை. என்கிட்ட 4 வகையான கத்தி இருக்கு. ஒன்னாவது பழம் வெட்டுற கத்தி, ரெண்டாவது மரக்கறிகள் போன்றவற்றை வெட்டும் கத்தி, அடுத்து பான் வெட்டும் கத்தி, அடுத்து மீன், இறைச்சி போன்றவற்றை வெட்டும் கத்தி. அடுத்து பாருங்க, இப்படி என்கிட்ட 4 வகையான கத்தி இருக்குது. அடுத்து பாருங்க, வடிகட்டிகள். என்கிட்ட 4 வகையான வடிகட்டிகளுமே இருக்கு. பாருங்க, மொத வடிகட்டி, ரெண்டாவது பழச்சாறு பிழியும் கருவி, மூணாவது அரித்தட்டு, நாலாவது கொலண்டர். இந்த 4மே இப்போ என்கிட்ட இருக்கு. அடுத்து பாருங்க, கிரைண்டர் வகைகள். அடுத்து பாருங்க, பழங்களின் தோலை சீவும் உபகரணம், பழங்களை துண்டாக்கும் உபகரணம். இப்படி என்கிட்ட ரெண்டுமே இருக்கு. அடுத்து பாருங்க, மூலப்பொருள். மூலப்பொருள்னா என்ன? இப்ப பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிற காய்கறி, பழம் என்பவற்றை உண்பதற்கு முன்பு பொருத்தமற்ற பகுதிகளை நீக்கிற உபகரணம் தான் இது.